வணக்கம். இன்றைய செய்திகள். உரிய அனுமதியின்றி செயல்படும் கடலோர உவர்நீர் இறால் பண்ணைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். உரிமம் இல்லாதவர்கள் முறையாக விண்ணப்பித்து உரிமம் பெற வேண்டும் என்று மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் புறவழிச்சாலைகளை பயன்படுத்தும் வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலிக்க திமுக அரசு முடிவு செய்திருப்பதற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருவதாக ஆளுநர் RN Ravi குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் அவரது கருத்தை குறிப்பிடாமல் எக்ஸ் தளத்தில் செய்துள்ள பதிவில், தமிழ்நாட்டில் கல்வியில் பெண்கள் முன்னேறி வருவதுடன் அதிகமாக பணியாளர்களை கொண்ட மாநிலமாகவும் திகழ்ந்து வருகிறது. திறனுடைய வகையிலும் குற்றங்களுக்கு எதிராகவும் கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அவை பாரபட்சமற்ற வகையில் இருப்பதால் குற்றங்கள் மற்றும் குற்ற செயல்களின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து வருவதுடன் பெண்களும் பாதுகாப்பாக இருக்கின்றனர். பெண்களுக்கு அதிக அதிகாரங்கள் அளிக்கும் வகையில் அதற்கேற்ற திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் விடியல் பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் போன்ற திட்டங்கள் குறிப்பிடத்தக்கவை என்றும் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளார். தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று முதலமைச்சர் மு க stalin உறுதிபட தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்களின் பல்வேறு சங்கங்களை சேர்ந்தவர்கள் முதலமைச்சரை சந்தித்தனர். இந்த சந்திப்பிற்கு பிறகு முதலமைச்சர் தனது எக்ஸ் தள பதிவில், தூய்மை பணியாளர்களின் பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகளை சந்தித்தேன். அவர்கள் தமிழக அரசு வெளியிட்ட அறிவிப்புகளுக்கு மகிழ்ச்சி தெரிவித்து மேலும் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். அவற்றையும் பரிசீலித்து நிறைவேற்றி கொடுப்போம். என்றைக்கும் உழைக்கும் மக்களுக்கு துணையாக நிற்போம் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசனின் மறைவுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, முதலமைச்சர் மு க stalin மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மகளிர் விடியல் பயண திட்டத்தின் கீழ் சென்னை மாநகர பேருந்துகளில் ஜூலை மாதத்தில் 3.98 கோடி பெண்கள் பயணித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த எண்ணிக்கை 2024 ஜூலை பயணம் செய்த பெண் பயணிகளை விட 25% அதிகம் என சென்னை மாநகர் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி விதிகளின்படி அதன் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கட்சிக்கு வழிகாட்டலாம். ஆனால் அவருக்கு எவ்வித அதிகாரமும் கட்சி விதிகளில் வழங்கப்படவில்லை என பாமக செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் கே பாலு தெரிவித்துள்ளார். அதிமுக ஆட்சி காலத்தில் மாநகராட்சிகளுக்கு ஒப்பந்த புள்ளி கோரியதில் நடந்த முறைகேடு தொடர்பாக அதிகாரிகள் மீது விசாரணை நடத்த தமிழக அரசின் முன் அனுமதி பெறுவதில் தாமதம் ஏன் என்று ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.
நடிகர் ரஜினிகாந்தின் 50 ஆண்டு கால திரையுலக பயணத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். திரையுலகில் 50 ஆண்டுகளை நிறைவு செய்த ரஜினிகாந்திற்கு வாழ்த்துக்கள். அவரது மாறுபட்ட பாத்திரங்களின் மூலம் தலைமுறைகள் கடந்து மக்களின் மனதில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்தும் ஓர் அடையாளமாக உள்ளார். வரும் காலங்களிலும் அவர் தொடர்ந்து வெற்றி அடையவும் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கவும் வாழ்த்துகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். வன்முறையை தூண்டும் விதமாக பதிவிடும் இன்ஸ்டாகிராம் பதிவுகளை தடை செய்ய கோரி இன்ஸ்டாகிராம் நிறுவனத்திற்கு தமிழக அரசு மூலம் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அருண் IPS கடிதம் வழங்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை முன்வைத்து திமுக கூட்டணியை உடைக்க சிலர் முயற்சிப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். அத்துடன் GST வரியை குறைப்பதாக பிரதமர் மோடி கூறியிருப்பது மகிழ்ச்சி. GST வரி குறைப்பு தேர்தலுக்காக செய்தாலும் அது மக்களுக்கு பயன்படும் என்றால் அதை வரவேற்கிறோம். GST வரியை முழுமையாக கைவிட வேண்டும். பிரதமர் தான் ஒரு RSS தயாரிப்பு என்பதை சுதந்திர தின பேச்சின் மூலமாக நிரூபித்திருக்கிறார். சுதந்திர தின விழாவில் RSS பாராட்டியது ஏற்புடையது அல்ல. மத்திய அரசால் RSS இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளது. RSS செயல் திட்டத்தை தான் நாடாளுமன்றத்தில் படிப்படியாக செயல்படுத்தி வருகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறோம். அதனால்தான் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் இன்று பதற்றம் இருக்கிறது, வன்முறைகள் வெடிக்கின்றன. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையில் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் குரல் கொடுத்திருக்கிறோம். மாநில மத்திய அரசு துறைகள் தனியார் மயமாக்கப்படுவது தீவிரமடைந்து வருகிறது. அரசு துறைகள் தனியார் மயமாகும் முயற்சியை கைவிட வேண்டும் என முதலமைச்சரிடம் வலியுறுத்தியுள்ளோம். தனியார் மயமாக்கும் முயற்சியை அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என மீண்டும் ஒரு முறை தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிறேன். தூய்மை பணிகளை தனியார் மயமாக்குவதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஏற்கனவே admk ஆட்சியில் 11 மண்டலங்களின் தூய்மை பணிகள் தனியார் மயமாக்கப்பட்டுவிட்டன. இன்னும் 4 மண்டலங்கள் உள்ளன. அதில் 2 மண்டலங்களை தனியார் மயமாக்க அரசு முடிவெடுத்துள்ளது. இந்த முடிவை அரசு திரும்பப் பெற வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்கள், பெண் குழந்தைகளின் மீதான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து அதிகரிப்பதாகவும் பாலியல் வன்கொடுமைகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் தமிழக ஆளுநர் RN Ravi பேசினார். இந்நிலையில் ஆளுநரின் பேச்சுக்கு கனிமொழி MP எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில், தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் 2022ஆம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களின் பட்டியலில் முதல் 3 இடங்களை பிடித்திருக்கும் மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், ராஜஸ்தான். மூன்றுமே பாஜக ஆளும் மாநிலங்கள் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. இருந்தாலும் பட்டியலில் 10 இடங்களுக்குள் கூட வராத தமிழகத்தின் மீது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடக்கும் மாநிலம் என்று பழி போடும் ஆளுநருக்கு அப்படி என்ன தமிழர்களின் மீது வெறுப்பு? அவர் பொறுப்பு வகிப்பது ஆளுநராகவா இல்லை பாஜக தலைவராகவா என்றும் கனிமொழி குறிப்பிட்டுள்ளார்.
அரசு சேவைக்கான கட்டணங்களை செலுத்துவது உள்ளிட்ட 50 சேவைகளை இனி தமிழக மக்கள் வாட்ஸ்அப் மூலமே பெறும் வகையிலான ஒப்பந்தம் தமிழக அரசுக்கும் மெட்டா நிறுவனத்திற்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.